ஒரு விஷயத்த நம்ம அடையிறது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டங்க. அவ்வளவு ஈஸியா அதை நம்ம அடைஞ்சிட முடியாது. ஆனா அதை அடைஞ்சதுக்கு அப்புறம் அதை தக்க வச்சுக்கிறது அப்படிங்கிறது அதை விட பல மடங்கு கஷ்டமான ஒரு விஷயம். இதுல வந்து நம்ம அடைஞ்சிருவோம், ஆனா அதை தக்க வச்சுக்கிறதுக்கு நம்ம பண்ண வேண்டிய போராட்டம், நம்ம பார்க்க செய்ய வேண்டிய விஷயங்கள் அப்படிங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். அதனாலதான் நிறைய பேரு அது ஒரு விஷயம் கிடைச்சாலும் அதை காப்பாத்திக்க முடியாம கோட்டை விட்டுறாங்க. இதை உணர்த்தக்கூடிய ஒரு அழகான கதையைத்தான் இன்னைக்கு பதிவுல நம்ம பார்க்க போறோம். அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். இது தடம் யூடியூப் சேனல். தடம் பார்த்து நடப்பவன் மனிதன், தடம் பதிப்பவன் மாமனிதன். இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க நீங்க வீடியோக்குள்ள போலாம். முன்னாடி ஒரு காலத்துல அறிவன் அப்படிங்கிற ஒரு இளைஞன் இருந்தான். அவன் வந்து அந்த நாட்டினுடைய அரசவை வைத்தியருடைய மகன். இவன் இந்த வைத்தியருடைய மகனாக இருந்தாலும் இவனுக்கு வந்து அந்த வைத்திய தொழில ஒரு நாட்டம் இல்லை. அவனுக்கு வந்து அந்த ராஜாவை பார்க்கும்போது, அவருடைய லைஃப் ஸ்டைலை பார்க்கும்போது அவனுக்கு ஒரு பிரமிப்பா இருக்கும். எப்ப பார்த்தாலும் முன்னாடி போ முன்னாடி பத்து பேர் பின்னாடி பத்து பேர்னு போறான். அவ்வளவு அப்படி பந்தாவா போறாரு. ஆஹ் ஊர்ல உள்ள எல்லாரும் அவரை மதிக்கிறாங்க. மாதிரி எப்படி ஒரு லைஃப் அது, இப்படி ஒரு ஆடம்பரமான லைஃப் ஸ்டைலு, இந்த மாதிரி நம்மளும் ஒரு நாள் வாழணும், இந்த மாதிரியான ஒரு வாழ்க்கை நமக்கும் அமையணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப என் மனசுக்குள்ள ஏங்கிக்கிட்டு இருந்தா. அவன் அந்த ஒரு வைத்திய தொழில அவனுடைய நாட்டம் சுத்தமா இல்லை. ஆனா அந்த ராஜாவுடைய வாழ்க்கை மேல அவனுக்கு அப்படி ஒரு ஈடுபாடு, அந்த மாதிரி ஒரு வாழ்க்கை நாமளும் வாழணும் அப்படின்னு அவன் நினைச்சுக்கிட்டு இருந்தான். இப்படி இந்த ஆசையோட இருக்கிறவன் ஒரு நாள் காட்டுக்கு மூலிகை எடுக்க போகும்போது ஒரு முதிர்ந்த ஒரு முனிவர், ரொம்ப சீனியரான ஒரு முனிவரை த முனிவர் நிஷ்டையில இருக்கிறத பாக்குறான். அவர்கிட்ட போய் ஆசீர்வாதம் வாங்கி அவர்கிட்ட வந்து தனக்கு ஒரு வரம் கொடுக்கணும், அதாவது என்னுடைய மக்களுக்கு என்னை தலைவராக்குங்க, நான் அந்த மாதிரியான ஒரு தலைவன் ஆகணும் அப்படின்னு சொல்லி அந்த முனிவர்கிட்ட வரம் கேட்கிறான். அந்த முனிவர் அவன் மனசுல என்ன இருக்குங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அவன் கிட்ட சொல்றா, அதை பாருப்பா, இந்த தலைமை பதவி அப்படிங்கிறது ஒரு சாதாரணமான விஷயம் இல்லை, அது ஒரு முள் கிரீடம் மாதிரி, அதனுடைய இது எடை வந்து பயங்கரமா இருக்கும், உன்னால தாங்க முடியாத அளவுக்கு அந்த ஒரு ஹெவியான ஒரு ஆஹ் சுமையாக அது இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதுக்கு இவன் என்ன சொல்றான்னா, எனக்கு அந்த கிரீடம் மட்டும் போதும், அதுல இருக்கக்கூடிய அந்த சுமையோ அந்த பேர்டனோ எனக்கு வேண்டாம், ஆனா எனக்கு அந்த ஒரு தலைமை பதவி வேணும் அப்படின்னு சொல்றான். இந்த முனிவர் சரி, உன் தலையெழுத்தை யாரும் மாத்த முடியும் அப்படின்னு மனசுக்குள்ள நினைச்சிட்டு, சரிப்பா நீங்க நினைச்சது நடக்கும், இந்த வரம் உனக்கு கிடைச்சிருச்சு, நீ நினைச்ச மாதிரியே நடக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாரு. இந்த சாமியார் வரம் கொடுத்ததும் சரி, எப்படியோ நம்ம நினைச்சது நடந்துரும் அப்படின்ற நம்பிக்கையோட இந்த அறிவனும் திரும்பி வந்துட்டான். வந்த கொஞ்ச நாள்லயே அந்த ஊர் தலைவருடைய உடல்நிலை கொஞ்சம் மோசமாயி உடம்பு சரியில்லாம போறாரு, ரொம்ப முடியாம இருந்து இறந்தும் போறாரு. இப்ப ஊருக்கு அடுத்த தலைவர் யார் அப்படிங்கிற ஒரு பேச்சு அடிபட ஆரம்பிக்குது. அதுல பல்வேறு கூட்டல் கழித்தல் கூட்டணி கணக்குகள் இதெல்லாம் போட்டு இது பண்ணி ஒரு அதிர்ஷ்டவசமாக அடுத்த தலைவர் பதவி வாய்ப்பு வந்து அந்த அறிவனையே தேடி வருது. நீங்க தான் அந்த மாதிரி அடுத்த அந்த ஊருக்கு அடுத்த தலைவராக இருக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த மக்கள் எல்லாம் பெரியவங்க, ஊர் பெரியவங்க எல்லாரும் சேர்ந்து இந்த அறிவனை ஆஹ் அறிவன்ட்ட வந்து சொல்றாங்க. அந்த அறிவன் நினைச்ச மாதிரி அவனுக்கு அந்த தலைமை பதவி அவனை தேடி வந்துருச்சு. அவன் நினைச்சதை அடைஞ்சிட்டான்.
அறிவனுக்கு ரொம்ப சந்தோஷம். அவன் நினைச்ச வாழ்க்கை அமைஞ்சிருச்சு, அந்த தலைமை பதவி கிடைச்சிருச்சு. இதே மாதிரி இப்ப இந்த ஆஹ் பழைய ஊர் தலைவர் ராஜா மாதிரி அவன் போனாலும் முன்னாடி பத்து பேர் பின்னாடி பத்து பேர், ஊர்ல எங்க போனாலும் யாரை பார்த்தாலும் இவருக்கு ஒரு தனி மரியாதை கொடுக்குறாங்க. இந்த ஒரு அரண்மனையில ஒரு ஆடம்பரமான ராஜா வாழ்க்கை அப்படின்னு அவன் விரும்புன அந்த லைஃப் ஸ்டைல் அவனுக்கு கிடைச்சிருச்சு. ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருந்தான். பட் அந்த பிளஷர்ஸ், அந்த அந்த இதனுடைய பிளஷர் மட்டும்தான் அவன் பார்த்தான். அந்த தலைமை பதவியினுடைய இன்னொரு பக்கமும் அவனுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தெரிய ஆரம்பிச்சது. அவன் தலைமை பதவி ஏற்றுக்கிட்ட கொஞ்ச நாள்லயே பல பிரச்சனைகள் எழும்ப ஆரம்பிச்சது. ஊர்ல இருக்கக்கூடிய ரெண்டு சமுதாயத்துக்குள்ள சண்டை ஏற்பட்டுச்சு. மழை இல்லாதனால விவசாயம் பாதிக்கப்பட்டு தண்ணி பஞ்சம் வந்துருச்சு. இன்னொரு பக்கம் எல்லையில எல்லையோரத்துல இருக்கக்கூடிய பகுதிகளில் அப்பப்ப கொள்ளைக்காரங்க வந்து தாக்கி கொள்ளையடிச்சிட்டு போறாங்க அப்படின்ற பிரச்சனை வந்துச்சு. இப்படி சுற்றிலும் எந்த பக்கம் பார்த்தாலும் பிரச்சனை, இங்க பார்த்தாலும் ஒரே சிக்கல் அப்படிதான் இருந்துச்சு. இந்த அறிவனால இது எதையுமே வந்து இது பண்ண முடியல, ஹேண்டில் பண்ண முடியல. ஏன்னா அவனுக்கு அந்த நிதானம் இல்லை. அவன் எடுத்த முடிவுகள் எல்லாமே தப்பா போயிட்டு இருந்துச்சு. சில சமயங்கள் முடிவுகள் வந்து அந்த வசதியானவங்க பணக்காரங்களுக்கு மட்டுமே சாதகமா இருக்கும். அதனால பொதுமக்களும் ஏழைகளும் ரொம்ப பாதிக்கப்பட்டாங்க. அதனால ஒரு பக்கம் இவனுக்கு ஒரு தரப்பு இவனுடைய ஆஹ் முடிவுகளால ஒரு தரப்புக்கு பயன் இருந்தாலும் பல தரப்புக்கு அது எதிராக இருந்துச்சு. சோ இந்த அந்த தலைமை பதவியினுடைய அந்த சுமை கொஞ்சம் கொஞ்சமா அவனுக்கு தெரிய ஆரம்பிச்சது. இப்போ அவனுடைய இயலாமையும் மற்றவங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிருச்சு. அவனால எந்த ஒரு தெளிவான முடிவையும் எடுக்க முடியல அப்படிங்கறத அந்த தலைவன் தலைவன் ஆக்குனவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. அவன் கிட்டத்தட்ட அந்த தலைவனாகி ஒரு வருட காலம் முடியறதுக்குள்ள அவன் தலைமை பதவி தகுதி இல்லைன்னு சொல்லி அந்த தலைமை பதவி அவன் கிட்ட இருந்து திருப்பி எடுக்கப்பட்டுச்சு. இப்ப இந்த அறிவனுக்கு ரொம்ப வேதனை, அவமானம் அதெல்லாம் தாங்க முடியாம அந்த வரம் கொடுத்த அந்த முனிவரை காட்டுல தேடி கண்டுபிடிச்சு அவர்கிட்ட போய் பார்த்து முறையிடுறான். நீ என்ன இந்த மாதிரி தலைவர் ஆனே, ஆனா என்ன என்னுடைய நிலைமை இப்படி ஆகி போச்சே அப்படின்னு சொல்லி அவருக்கு ரொம்ப வேதனையோட ஆதங்கத்தோட அவர்கிட்ட பேசுறான். அதுக்கு அந்த முனிவர் ரொம்ப நிதானமா சொன்னாராம், தம்பி நீ வந்து தலைமை பதவி வேணும் தலைவனாகணும்னு கேட்ட, நானும் உனக்கு கொடுத்துட்டேன், அந்த தலைமை பதவி உனக்கு கிடைச்சிருச்சு. ஆனா நீ அதுக்கான தகுதிகள் வேணும்னு நீ கேட்கல. இப்ப புரிஞ்சுக்கோ, ஒரு தலைவனாகிறது அந்த தலைமை பதவி கிடைக்கிறதுங்கிறது ரொம்ப ஒரு சாதாரண விஷயம். யார் வேணாலும் தலைவன் ஆயிடலாம், ஒரு விதிவசத்தால யார் வேணாலும் தலைவன் ஆயிடலாம். ஆனா அந்த தலைமை பதவிக்கான தகுதி அப்படிங்கிறது ஒரே நாள்ல வர்றதுல அதை கொஞ்சம் கொஞ்சமா பல ஆண்டு காலமாக வளர்த்துக்கணும். அதை நம்ம புல்ல நம்ம வளர்த்துக்கிட்டா தான் அந்த தலைமை பதவி நமக்கு கிடைக்கும் போது அதை தக்க வச்சுக்க முடியும் அப்படின்னு அவர் சொன்னாராம். இப்பதான் அவன் செஞ்ச தவறு என்னங்கிறது அந்த அறிவனுக்கு புரிஞ்சுது. அதாவது ஒரு விஷயத்தை அடையணும் அப்படின்னு நம்ம நினைச்சோம்னா அதுக்கு பயிற்சியும் முயற்சியும் இருந்தா போதும், என்னைக்காவது ஒரு நாள் கண்டிப்பா நம்ம அடைஞ்சிருவோம். ஆனா அந்த அடைஞ்சதை தக்க வச்சுக்கிறதுக்கு நமக்கு அதுக்கும் மேல தகுதிங்கிறது ஒண்ணு தேவைப்படும். அந்த தகுதி அப்படிங்கிறது இந்த பயிற்சி முயற்சியோட நிக்காது, அது பல மடங்கு அதை எஃபர்ட்டை இம்ப்ரூவ் பண்ணிக்கிட்டே போனா தான், நம்மளை அப்டேட் பண்ணிக்கிட்டே இருந்தா தான் அந்த தகுதிங்கிறது நமக்கு இருக்கும் அப்படின்னு அதுக்கப்புறம் உணர்ந்து கொஞ்சம் அவன் இந்த தலைமை பதவிக்கான தகுதிகளை வளர்த்துக்க ஆரம்பிச்சான். முதல்ல நிதானமாக யார் என்ன பேசினாலும் அதை பொறுமையா கேட்டு புரிஞ்சுக்கிட்டு முடிவுகளை, சரியான முடிவுகளை என்ன எப்படி எடுக்கணும், அதுல என்னென்ன சாதகங்கள் என்னென்ன பாதகங்கள் எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிட்டு அலசி ஆராய்ஞ்சு நிதானமா முடிவெடுக்க கத்துக்கிட்டான். அதுக்கப்புறம் கொஞ்ச காலம் கழிச்சு மீண்டும் அந்த ஊரினுடைய தலைமை பதவி அவனை தேடி வந்துச்சு. இந்த முறை அவன் அந்த ஊருக்கு மிகச்சிறந்த ஒரு தலைவனாக திகழ்ந்தான். இந்த பதிவு உங்க எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் இது போன்ற சுவையான ஒரு பதிவுல உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். தடம் பதிப்போம்.